உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல நான் சென்னையை சொல்றேன் கல்யாணம் எல்லாம் ரொம்ப கண்டிர கோலமா இருக்கு கல்யாணம் எல்லாம் கண்டாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் ஹஜ்ரத் ஓதுறது ஓதிறது கேட்டிருப்பீங்க நிக்கால அன்னி காவும் பின் சுன்னத்தி ஃபமன்ற ரிவன் சுன்னத்தி பலைச மின் ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த ரசூலுல்லாஹி வுடைய வழிமுறை அந்த ஓதற இடத்துல மட்டும்தான் தான் இருக்கு எல்லா அக்கிரமும் எல்லா அக்கிரமும் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் என்ன இருக்குလဲ எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சிட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு மாப்ளே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னும் ஷாப்பிங் போறாங்க இல்ல எந்த உங்களுக்கு சொல்லிடுறது எங்க கல்யாணம் ஆகி அவன் ஈஜாபு கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன்னு கபில் தூண் மாப்பிள்ள சொல்ற இவளை பாக்குறதுக்கோ இவ பக்கத்துல உட்காரதுக்கோ இவ கையை பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்லை நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண டிரெஸ்ஸுகளையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுக்கிறாங்க போலாம் பெரிய குடும்பங்களை இதெல்லாம் சகஜம் வந்துறேன் பெரும்பாலும் தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறதுக்கு கல்யாணம் பர்ச்சேஸ்க்கு ரெண்டு பேரும் துபாயில போவாங்களாம் நீ எந்த சூழ்நிலை பின்பற்றேன்னு தெரியல நீ எந்த விஷயத்தை ஏற்கிறேன்னு தெரியல இந்த இந்த வந்து ஷாப்பிங் பிஃபோர் மேரேஜ்ங்கிறது இன்னைக்கு பரவிட்டு இருக்கிற பயங்கரமான கலாச்சாரம் நீங்க போய் விளக்கம் கேட்டிங்கன்னா தத்துவம் தான் பதிலாக வரும் அது அவனுக்கு அந்த புள்ள நாய் போச்சு அந்த பிள்ளைக்கு அவன் நாய் போச்சு அப்புறம் என்ன கஜத்து அதனால ரெண்டு பேரும் அப்படியே பழகிக்கு வாங்கலாம் பேசிக்கு வாங்கலாம் சந்திச்சுக்கு வாங்கலாம் அவங்க ஒன்னா பிரயாணம் பண்ணுவாங்களா எல்லாம் நடக்குமா இது சொல்ல போனா இது எல்லாம் ஒருத்து பேசக்கூட முடியல ஏன்னா பேசுறவங்களுக்கு இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்டின் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிச்சு ஈஜாப் கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம வச்சிருந்தோமே அப்ப அதெல்லாம் என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீப காலங்களில் ஒண்ணு கவனிச்சிங்களா இந்த கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆடணும் எல்லாம் வேக வேகமா தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல நடக்குது ரொம்ப பயமா இருக்கு மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது மாமா நீ ஆடுது பூரா ஆடுது என்னடா அது கொஞ்ச நேரம் அந்த அஜர்த்து நிக்கா ஓதிட்டு போறாங்கல்ல அது வரையும் மரியாதை உடம்பாக்கள் நிக்கா ஓதணும்னு பின்னாடி வழியா ஓடிடுவோம் ஆமா

நபிகள் நாயகம் என்பது ஜும்மா பயன் மட்டும்தான் இருக்காங்களா அன்றாட வாழ்க்கையில நபிகள் நாயகம் வரலங்கிறப்ப அப்புறம் என்ன பெரிய கண்மணி உயிருக்கு உயிரான திருமணங்களின் சமீபத்தில் சென்னையில பொண்ண பல்லாக்களை வச்சு தூக்கி வந்தாங்க பொண்ணு மேடையில் மேடையில ரிசெப்ஷன் பல்லாக்களை வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கி வந்து இந்த சாமி ஊர்வலம் எல்லாம் போக முடியல சாமி ஊர்வலம் போற மாதிரியே இருந்தது அங்கிருந்து தூக்கிட்டு வரணும் எல்லாம் அந்த தூக்கிட்டு வர நாலு பேர் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்காங்க அங்கிருந்து தூக்கிட்டு வரான் அதை வந்து பெருமையா வேறு இது பொண்ணா இல்ல ஜனாசாவா சந்து கூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வரையா இல்ல விளக்குமா இது ஜனாசாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேலே உக்காந்து வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாசான அர்த்தம் நீ பொண்ணு தூக்கிட்டு வர பல்லாக்களை வச்சு அது ஸ்டைல கொண்டு வந்து அந்த மியூசிக்ல இந்த ராணுவ அணிவகுப்பு தெரியுமா கொஞ்ச நேரம் இப்படி நிப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படி நிப்பாங்க அந்த மாதிரி மியூசிக்க போட்டுட்டு லாஸ்டா ஒரு வழியா உக்காந்து வச்சான் பொண்ணு பல்லாக்களை வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இது இது எந்த சமுதாயம் யார் இதை சொல்லி கொடுத்தது இது எந்த சுண்ணத்துல வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது

அந்த பொண்ணு தனியா ஏரியா இருக்கல பெண்களுக்கு எழுத ஏரியா இங்க இருந்து இவர் போறாரு கையில சைனா எடுத்துட்டு அந்த மகர் எடுத்துட்டு போறாரு வழி விடு மகர் மகர் தொகை கொடுக்குறது மாப்பிள வரா மாப்பிள வரா அவன் நேரா போய் மகர் போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள பொம்பளைகளுக்கு முன்னாடி மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு வரா இல்ல நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன நிக்கா என்ன சொன்னது யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் எதை உருவாக்கணுமே காலப்போக்கில் என்னன்னா அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குது அச்சத்து மாதிரி கொடுத்தா அப்படின்ற மாதிரி இறங்குறீங்களே அல்லாஹ் கூப்பிடுறான் முத்து குடும்பம் பிசில் மீ காப்பா நீ முழுசா உள்ளவா அல்ல சொல்றான் இஸ்லாத்துக்குள்ள வா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கிய நைக்கி போடப்படலாம் ஆகாது அங்கே இங்கே இருக்கிறதெல்லாம் மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்தை சும்மா சாம்பிள் சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது சலந்தா கொலை வழியில இருந்து வேற மாதிரி போகுது நான் பெற்றோர்களை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன் நவீன காலத்தினுடைய வாலிபர்களை வாலிப பெண்களை இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கணும் குரான்ல திரும்ப திரும்ப வருது இல்லையா கண்குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனை குரான்ல வருது ربنا هب மின் அஸ்வாஜினா ازواجنا وذرياتنا قرة اعين كن குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் 40 வயசு ஆச்சுனாவே அடுத்த தலைமுறை பத்தி கவலை வந்துருமாமா அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான் பலக 40 سنه فقال குர்ஆன்ல வருது யுதி யாராவது ஜுசுல அஸ்லிஹ லீ ஃபீ ذுரியதி என் சந்ததியை எனக்கு சரிபடுத்தி கொடு 40 வயசு பர்டிகுலர் 40 வயசுங்கற அல்லாஹ் என்னன்னா எனக்கு பின்னால் எனது குடும்பம் எனக்கு பின்னால் என் தலைமுறை மார்க்க நெறியோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம கபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறாங்க ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்களை விட்டுறாத சிலை வணக்கத்துல விட்டுறாத அதுல எங்களை பாதுகாத்து கொடுன்னு கேட்கறாங்க கேட்கற அவங்கள பத்தி குரான்ல எக்கச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் உலம் எக்கும் மினல் முஸ்லிகின் ஹனீஃபம் முஸ்லிமா பியூர் முஸ்லிம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கட்டுக்கனவு கூட மாசு மறுவற்ற

மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறது எல்லாம் ஏமாத்திரம் மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட தொலைவில் கண்டுக்காமல் இருக்கிறது எமாத்தரம் தயவு செய்து சொல்லுகிறேன் பெறுதற்கரிய பெரிய சொத்து நாம் வைத்திருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டான் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான உண்மைத்தன்மை காதல் சும்மா பேசுறதெல்லாம் நபிகள் நாயகம்